2025ஆம் ஆண்டு பிப்ரவரி 9 அன்று வெளிவந்துள்ள சொல்வனம் இலக்கிய இதழ் 336இல் எழுத்தாளர் ராமையா அரியாவின் சிறுகதை டேனியல்புரம். ஒலிவடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன். முதல் முதலில் ஸ்டெர்லைட் போராட்டத்தின் உச்சியில் அவரை ட்விட்டரில் சந்தித்தேன். அடக்கமான குரல், சிந்திக்க வைக்கும் வார்த்தைகள், மிகு உணர்ச்சி கிடையவே கிடையாது. நான் தூத்துக்குடி வாசிதான் என்று ஒருமுறை உள்பெட்டியில் அறிமுகப்படுத்திக் கொண்டேன். கவலை தெரிவித்தார். கேன்சர் பத்திரம் என்றார். என் பிள்ளைகளை பற்றி அவ்வப்போது விசாரித்தார். பிறகு போராட்டம் வெற்றி பெற்ற பின் கலைந்து சென்றோம். சில வருடங்கள் சென்ற பின் பிரியாவிற்கு உடம்பு சரியில்லாமல் போன போது டேனியல்புரம் அரசு மருத்துவமனையில் அவர் நினைவு வந்தது. பிரியாவுடன் கேன்சர் வார்டு வழியே போனேன். எவ்வளவு சிறியவர்கள், முடியெல்லாம் முதிர்ந்து போய். அங்கே விசாரித்துக் கொண்டிருக்கும் போதுதான் அவர்கள் பலரும் அடுத்த அடுத்த தெருவினர் என்று தெரிந்தது. கல்லூரியில் புள்ளி விவர இயல் படித்திருந்தேன். ஆனால் அதற்கு சம்பந்தமில்லாத தொழில். வேலை பொழுது போக பிற நேரங்களில் டேனியல்புரத்தின் அருகே சுற்றி வரத் தொடங்கினேன். முதலில் சில தெருக்கள், பின் அவற்றின் நடுவே இருந்த எத்தியாள் ஏரிக்கு மறுபுறம். சீக்கிரத்தில் என் வீட்டில் தூத்துக்குடியின் பெரிது செய்யப்பட்ட வரைபடத்தை வைத்துக் கொண்டேன். 300 வீடுகள், 10% போதுமானது. ஆனால் என்னிடமோ 20% கேன்சர் பரவலாக இருப்பதற்கான ஆதாரம் இருந்தது. அரசிற்கு கடிதம் எழுதினேன், காத்திருந்தேன். 3வது மாதம் சலித்து போய்தான் அவரை ட்விட்டரில் மறுபடி தொடர்பு கொண்டேன். அதுவே என்னை துப்பாக்கியை திருட வைத்தது. நல்லா நினைவு இருக்கம்மா, எப்படி இருக்க? பசங்க நல்லா இருக்காங்க சார். தூத்துக்குடி காத்து இப்போ கிளியரா இருக்குன்னு கேள்விப்பட்டேன். அதை பத்தி தான் சார் உங்ககிட்ட பேசணும். அவரிடம் டேனியல்புரம் கேன்சர் ஆய்வு குறித்து முழு விவரம் சொன்னேன். நீ தனியா பண்ணியா? ஆமா சார். இது எந்த ஏரியா? மேப்பில் சொல்லு. நான் மேப் சுட்டி அனுப்பி வைத்தேன். சற்று நேரம் அமைதி. பிறகு, இது ஸ்டெர்லைட் தொழிற்சாலையிலிருந்து தள்ளி இருக்கேம்மா. ஆமா சார், இது வேற ஏதோ, அவங்களுக்கும் இதுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி நம்ம தடார்னு சொல்லிட முடியாது. இருந்தாலும் நல்லா பண்ணியிருக்க. முழு டேட்டா எனக்கு அனுப்பி வைக்கிறியா? பண்றேன் சார். நீங்க தான் கொஞ்சம் ஆன்லைன்ல கவர்மெண்ட்டுக்கு அழுத்தம் கொடுக்க உதவணும். உங்க பழைய நெட்வொர்க் எல்லாம் இருப்பாங்களே. கட்டாயமா. உமா, டேட்டா முழுக்க பார்த்துட்டேன். செம்ம உழைப்பு, தெரு தெருவா நடந்திருக்கீங்க.
நன்றி சார். நீங்க சொன்ன மாதிரியே இது வேற ஏதோ ஃபேக்டரி நான் நினைக்கிறீங்க? ஆமா சார், இது சமீபத்தில் நடந்ததும் இல்லை, இந்த ஏரியாவில் 10 வருஷமா இருக்கிற பிரச்சனை தான். நாம எல்லாம் ஸ்டெர்லைட் போராட்டத்தில் இருந்த போதே இது போயிட்டு இருந்திருக்கு. கவர்மெண்ட் கிட்ட என்ன கேட்டிருக்கீங்க? தனி கமிட்டி போட சொல்லி அந்த ஏரி தண்ணியை சாம்பிள் எடுத்து அவங்க இதுவரை ஒன்றும் செய்யல. இல்லை சார், இந்த டேட்டா நல்லா பார்த்தேன். இதில் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில இருந்து சில பேஷண்ட் விவரம் இருக்கு. எப்படி எடுத்தீங்க அதை? கொடுக்க மாட்டாங்களே. நான் கேட்டால் கொடுப்பாங்க சார். சிறு அமைதி. புரியல. நான் இங்கே போலீஸில் தான் சார் இருக்கேன். ஏதாவது காரணம் சொல்லி கேட்டால் தருவாங்க.
2 நாட்களுக்கு மறுமொழி வரவில்லை. போலீஸ் என்றவுடன் தேவையில்லாமல் பயந்து விட்டார் என்று நினைத்து கொண்டேன். வேறு யாரை அணுகுவது என்று யோசிக்கும் போது அவரிடம் மறுமொழி வந்தது. உமா, எனக்கு நீங்க ஒரு உதவி செய்யணும். சொல்லுங்க சார்.
எனக்கும் நினைவு இருந்தது. தூத்துக்குடி போராட்டத்தின் முடிவில் கலெக்டர் அலுவலகத்தை நோக்கி ஊர்வலம் சென்ற போது நடந்த துப்பாக்கி சூடு. அப்போது நான் போலீஸ் வேலைக்கு முயன்று கொண்டிருந்தேன். அந்த சம்பவம் நடந்த போது எனக்கு வந்த ஆத்திரம் சொல்லி முடியாது. பல நாட்கள் ட்விட்டர் பக்கமே போகவில்லை. சனியங்கள் இதையும் ஆதரித்து எழுதி கொண்டிருந்தார்கள். உள்பெட்டியில் என் ட்விட்டர் நண்பர் ஒரு சுட்டி அனுப்பி வைத்தார். அது ஒரு ட்விட்டர் திரி. 5 வருடங்களுக்கு முன்னால் ஸ்டெர்லைட் போராட்டத்தின் இறுதியில் துப்பாக்கிச் சூட்டிற்கு சில நாட்கள் கழித்து ட்விட்டரில் போடப்பட்ட சிறு வீடியோ, ஒரு ட்ரோன் ஷாட். கீழே தூத்துக்குடிதானா என்று கூட தெரியவில்லை. ஆனால் சற்று தள்ளி ஒரு கூட்டம் தெரிந்தது. வீடியோவில் ஒரு சிறு எக்ஸ் தோன்றியது. ஒரு கட்டிடத்தின் மொட்டை மாடி. எக்ஸ் இன்னும் கூர்ந்து பார்த்தால் அங்கே ஒரு உருவம் படுத்திருந்தது.
எக்ஸ் இப்போது ஸ்னைப்பர் என்று மாறியது. வீடியோ முடிந்துவிட்டது. ஆனால் அதன் கீழ் அந்த ட்விட்டர் திரியில் பெரிய ரகளையே நடந்திருந்தது. அது தூத்துக்குடி கலவரத்தின் போது மேலிருந்து எடுக்கப்பட்ட ட்ரோன் ஷாட் தான் எனவும், இந்த மறைந்திருந்த துப்பாக்கியின் குண்டினால் தான் முதல் சாவு நிகழ்ந்ததாகவும் ஒரு சாரார்.
அதற்கு பதிலாக போராட்டத்தை எதிர்க்கும் எதிர்சாரார் எழுதியதில் ஒரு பதிவை என் நண்பர் எனக்கு சுட்டி காட்டி இருந்தார். வீடியோவில் காட்டும் அந்த கட்டிடத்தை நான் அறிவேன் என்று அந்த பழைய பதிவில் யாரோ ஒரு ஆள் எழுதியிருந்தார். அங்கே மேலே ஒருவர் படுத்திருந்தால் கூட்டத்திற்கும் அவருக்கும் நடுவே சுட ஆங்கிள் கிடையாது. குறுக்கே தடைகள் உண்டு. யாரோ மொட்டை மாடியில் வடகம் காயப்போட வந்தவர்களை இவர்கள் ஸ்னைப்பர் என்கிறார்கள். இவங்கெல்லாம் இது போல அடிச்சு விட காரணம் நான் துபாயில் இருக்கிறது தான் என்றார் என் ட்விட்டர் நண்பர். அந்த கட்டிடத்திலிருந்து ஸ்னைப்பர் சுட முடியாது, லைன் ஆஃப் ஃபயர் கிடையாதுன்னு
சொல்ற அந்த ஆள் தூத்துக்குடி பக்கமே போயிருக்க மாட்டான், நேரில் பார்த்தது போல பொய் சொல்றான். எனக்கு அவர் என்ன கேட்க வருகிறார் என்று புரிந்தது. நல்ல வேளை நீ தூத்துக்குடியில இருக்க, போலீஸ் வேற, உன்னால் நம் தரப்பே சரின்னு கட்டாயம் நிரூபிக்க முடியும். எனக்கு உள்ளே இதயத்தை யாரோ பிசைவது போல இருந்தது. யார் இந்த ஆள்? இவனிடம் நான் இப்படி வந்து மாட்டிக்கொண்டேன். கலவரம் நடந்தது மாலை வேளை. அவர் தொடர்ந்தார். அந்த துப்பாக்கி கட்டாயம் உங்க கமிஷனர் ஆபீஸ்ல இருக்கும். என்ன செய்யணும்னு நான் உனக்கு சொல்லவே வேண்டாம். ஆனா சார், இந்த வீடியோ தூத்துக்குடி போலவே இல்லையே, வேறு ஏதோ ஊர்ல இருந்து எடுத்து போட்ட மாதிரி இருக்கு. அது முக்கியமில்ல என்றார் அவர். அந்த ஆள் அன்னைக்கு சொன்னதை பொய்யாக்குறது தான் முக்கியம். நான் சில நாட்கள் ட்விட்டர் பக்கம் செல்லாமல் இருந்தேன். ஒரு வாரம் கழித்து திறந்தபோது அவர் உள்டப்பியில் பலமுறை மெசேஜ் அனுப்பியிருந்தார். கடைசியாக முந்தைய நாள், சிரமப்பட்டு டேனியல்புரம் எத்தியாள் ஏரி பற்றி ஆதாரம் சேர்த்திருக்கிறாய். ஆனால் முறைகேடாக அரசு மருத்துவமனையில் சில நோயாளிகளின் விவரம் வாங்கியிருக்கிறாய். வெளியே சொன்னால் அதை வைத்தே உன் ஆதாரத்தை அழித்து விடுவார்கள் என்றார். மறுநாள் அந்த துப்பாக்கி இருக்கும் இடத்தை கண்டுபிடித்து விட்டேன். கலெக்டர் அலுவலகத்தின் பக்கத்தில் சில 3-4 மாடி கட்டிடங்கள் இருந்தன. அவற்றில் அவர் ஒன்றை பொறுக்கி எடுத்தார். நாளும் கிழமையும் நேரமும் அவரே குறித்தார். முந்தைய தினம் இரவு கமிஷனர் அலுவலகத்தில் துப்பாக்கி இல்லை என்று கண்டுகொண்டார்கள். உண்மையில் அந்த வகை துப்பாக்கி அங்கே இருப்பதே பெரும் ரகசியம். நான் எதிர்பார்த்தது போலவே வெளியில் தெரியாமல் தூத்துக்குடி காவல்துறையே சமாளிக்க முயன்றார்கள். விசாரிக்க அவர்கள் கொண்டு வந்த ஆளை எனக்கு தெரியும். துப்பாக்கி என் வீட்டில் தான் இருந்தது. இரவு என் ட்விட்டர் நண்பரிடம் கடைசி முறையாக பேசினேன். அவரை ஏன் இன்னும் நண்பர் என்று அழைக்கிறேன் தெரியவில்லை.
உண்மையில் இந்த டேனியல்புரம் கேன்சர் விஷயம் வெளியே வந்தா உங்களைப் போல கார்பரேட்டுகளுக்கு எதிராக போராடுகிறவங்களுக்கு வெற்றி தானே. பிறகு எதுக்கு இந்த ஸ்னைப்பர் விஷயத்தில் வெற்றி தேவைப்படுது? அவர் வெறும் லொல் என்று அனுப்பினார். மறுநாள் மாலை நான் கலெக்டர் அலுவலகம் கிளம்பும் போது என் போனில் அவர் பதில் வந்திருந்தது. நீ கண்டுபிடிச்சது நம் தரப்புக்கு தோல்வின்னு முதல்ல நீ புரிஞ்சுக்கணும். ஸ்டெர்லைட் போராட்டத்தின் போது வேற நிறைய இடங்கள்ல இது போல மாசுபட்ட இடங்கள் இருக்காதான்னு நம் எதிர்த்தரப்பு கேட்டுக்கொண்டிருந்தார்கள். நீ கண்டுபிடிச்சிருக்கிறது அதுக்கு வலு சேர்ப்பது இல்லையா? இப்போ ஸ்கோர் 1-1 ஆயிடும். பின் வெற்றியோடு திரும்பி வா. அங்கே போய் ட்விட்டர்ல லைவ் போட மறந்துடாதே.
மாலை 5 மணிக்கு அரசு அலுவலகங்களில் இருந்து வரும் கூட்டம். பலரும் அங்கும் இங்கும் அந்த சாலையில் போய் வந்தார்கள். வாகனங்களின் அலறல். என் நண்பர் குறித்து கொடுத்த அந்த கட்டிடம் முழுவதும் கடைகள். இடையில் யாரும் கவனிக்காமல் மொட்டை மாடி போய்விட்டேன். ஒரு கித்தார் பையில் துப்பாக்கியின் பாகங்களை வைத்திருந்தேன். 5 வருடங்களுக்கு முன்னால் ஒருவன் முதல் குண்டடிப்பட்டு விழுந்த இடத்தின் அருகில் ஒரு விளக்கு கம்பம் இருந்தது. அதுவே எனக்கு ஒரு அடையாளம். துப்பாக்கியை அதன் ஸ்டாண்டில் வைத்துவிட்டு முகத்தில் முகமூடி போட்டுக்கொண்டேன். பிறகுதான் ட்விட்டர் லைவ். நான் எதிர்பார்த்தது போலவே நான் செய்வதை பார்க்க என் நண்பர் அவர் பட்டாளத்தை லைவுக்கு கூட்டி வந்தார். அதற்குள் சிலர் எதிர்த்தரப்பிலும் வந்திருந்தார்கள். எல்லோரும் ட்விட்டரில் ஆவலுடன் காத்திருந்தார்கள். நான் கீழே ஸ்கோப் சரி செய்து கொண்டு அதன் வழியே பார்த்தேன். விளக்கு கம்பத்தின் அருகே கூட்டம் அதிகம் இல்லை. ஒரு சில இளைஞர்கள் குறுக்கே சென்றார்கள். நான் கண்களை அகற்றி மீண்டும் பார்த்தபோது ஒருவன் அங்கே அதே இடத்தில் சொல்லி வைத்தது போல நடந்து கொண்டிருந்தான். அவனுக்கும் எனக்கும் நடுவே எந்த தடையும் இல்லை. நான் ட்ரிகரை அழுத்தினேன். ஒலி வடிவம் சரஸ்வதி தியாகராஜன், பாஸ்டன்.
எழுத்தாளர் ராமையா அரியா ஒரு சிறு முன்னுரை. எழுத்தாளர் ராமையா அரியா கணினி மென்பொருள் துறையில் வேலை பார்த்து வருகிறார். கல்கி, திண்ணை, solvanam போன்ற பத்திரிகைகளில் சிறுகதைகள் எழுதியிருக்கிறார். இவருடைய ஒரு ஆங்கில நாவலும் வெளிவந்துள்ளது. ஃபேஸ்புக்கிலும் தொடர்ந்து குறுங்கதைகள் மற்றும் அரசியல் விமர்சனங்கள் எழுதி வருகிறார்.